இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உள்ளவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் Sammil. அதாவது இந்த காணொளியினுடைய தலைப்பு சூறத்துல் மாயிதா அத்தியாயமும் தீன் பற்றிய விளக்கமும். புரியுதுங்களா? சூறத்துல் மாயிதா அத்தியாயமும் தீன் மார்க்கம், தீனுல் இஸ்லாம் பற்றிய விளக்கமும். புரியுதுங்களா? ஸோ இந்த அத்தியாயம் வந்து கட்டி எழுப்பும் அடித்தளங்களில் வந்து முதன்மையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, அதாவது சூறத்துல் மாயிதா கட்டி எழுப்பும் அடித்தளங்களில் ஃபவுண்டேஷன்ஸில் வந்து முதன்மையானது என்னன்னு பார்த்தீங்கன்னா, தௌஹீத் என்னும் கொள்கையை எல்லா விதமான அசுத்தங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்துவதாகும். புரியுதுங்களா? தௌஹீத் என்னும் கொள்கையை எல்லா விதமான அசுத்தங்களிலிருந்தும் தூய்மைப்படுத்துவதாகும். அதுபோல் தீன் என்பது வாழ்க்கைக்கான வழிகாட்டி என்பதை தெளிவுபடுத்துவதாகும். அதுபோல் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிப்பதும் வாழ்க்கையின் விவகாரங்கள் அனைத்திலும் அவனிடமிருந்தே, அதாவது அல்லாவிடமிருந்தே வழிகாட்டல்களை பெறுவதும் தான் ஈமானும் இஸ்லாமும் ஆகும் என்பதையும், அது அல்லாமல் அவனுடைய தௌஹீத் நிலை பெறாது என்பதையும் தெளிவுபடுத்துவதாகும். அதுபோல் தௌஹீத் என்றால் உலூஹியத் என்னும் வணக்கத்தை வந்து அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தாக்குவதுதான் என்பதை இந்த அத்தியாயம் வந்து தெளிவுபடுத்துகிறது. அதுபோல் அந்த உலூஹியத்தின் தனித்தன்மைகளில் வந்து அதிகாரம் செலுத்துவதும் சட்டம் இயற்றுவதும் அடங்கும் என்பதையும் இந்த அத்தியாயம் சூறத்துல் மாயிதா வந்து தெளிவுபடுத்துது. அதுபோல் சட்டங்களை, அதாவது அல்லாஹ்வால் இயற்றப்பட்ட சட்டங்களை பின்பற்றுவதும் வணக்க வழிபாடுகளை கொண்டு வணங்குவதும் ஒரே தரத்திலானவை என்பதையும் இந்த அத்தியாயம் வந்து தெளிவுபடுத்துகிறது. புரியுதுங்களா? சூறத்துல் மாயிதா வந்து தெளிவுபடுத்துது. ஸோ இந்த அத்தியாயம் சூறத்துல் மாயிதா வந்து நான் இப்ப சொன்ன அடிப்படையான அம்சங்களுக்கு மிகுந்த முக்கியத்துவம் வழங்குகிறது. புரியுதுங்களா? ஸோ இந்த இடத்துல வந்து சூறத்துல் மாயிதாவுனுடைய மூன்றாவது வசனம் உள்ளடக்கியுள்ள ஒரு உண்மையை வந்து தெளிவுபடுத்த விரும்புகிறேன். அதாவது அந்த மூன்றாவது வசனம் என்ன அப்படின்னு சொன்னா, சூறத்துல் மாயிதாவுனுடைய மூன்றாவது வசனம் வந்து கொஞ்சம் பெரிய வசனம். அதுல வந்து ஒரு வரியை மட்டும் வாசிக்கிறேன். அதாவது அவுது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அல் யௌம அக்மல்து லக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்கும் அல் இஸ்லாம தீனா. புரியுதுங்களா? இதுதான் வந்து சூறத்துல் மாயிதாவுடைய மூன்றாவது வசனம். அதாவது இன்றைய தினம் நான் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டேன்னு சொல்றான் அல்லாஹ். இன்றைய தினம் நான் உங்களுக்காக உங்கள் மார்க்கத்தை நிறைவு செய்து விட்டேன், உங்கள் மீது நான் பொழிந்த அருட்கொடைகளை வந்து முழுமைப்படுத்தி விட்டேன், அதுபோல் உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன். புரியுதுங்களா? உங்களுக்காக இஸ்லாத்தை மார்க்கமாக ஏற்றுக்கொண்டேன். புரியுதுங்களா? ஸோ அப்போ அந்த வசனம் வந்து இந்த முஸ்லிம் சமூகம் மறுமை நாள் வரை தன் வாழ்வியலுக்காக, வாழ்க்கைக்கான வழிகாட்டலை, தனக்கான வாழ்க்கை அமைப்பை, வாழ்க்கை அமைப்பு முறையை, அந்த சிஸ்டத்தை, அதுவும் அதே மாதிரி இந்த சமூகத்துக்கான, இந்த சமூகத்தின் தொடர்புகளுக்கான நலன்களுக்கான சட்டங்களை பெறுவதற்கான மூலத்தை வந்து இந்த வசனம் வந்து உள்ளடக்கி இருக்கிறது. ஸோ இந்த மார்க்கம் பார்த்தீங்கன்னா முழுமையடைந்து விட்டது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதன் விவகாரங்கள் அனைத்தும் நிறைவடைந்து விட்டன. ஸோ நிறைவடைந்து விட்ட அதன் விவகாரத்தில் முழுமையடைந்து விட்ட இந்த மார்க்கத்தில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை வந்து ஏற்படுத்துவது அதன் அனைத்து அம்சங்களையும் நிராகரிப்பதை போன்றதாகும். ஏன்னா நீங்க வந்து இந்த மார்க்கத்தில் ஏதேனும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவது என்பது அல்லாஹ் முழுமைப்படுத்தி விட்ட ஒரு விஷயத்தை வந்து மறுப்பதாகிவிடும். புரியுதுங்களா? அல்லாஹ் ஏற்கனவே இந்த மார்க்கத்தை முழுமைப்படுத்தி விட்டான். ஸோ இந்த மார்க்கத்தில் வந்து நீங்க மாற்றத்தையோ புதுமைகளையோ புகுத்த முடியாது, மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. புரியுதுங்களா? ஸோ அப்படி நீங்க வந்து இறைவன் முழுமைப்படுத்தி விட்ட இந்த மார்க்கத்தை மறுப்பது வந்து எவ்வித தர்க்கத்திற்கும் இடமில்லாமல் குஃபுர் என்று சொல்லப்படுகிறது. புரியுதுங்களா? குஃபுர் என்று சொல்லப்படும் இறை நிராகரிப்பாக கருதப்படுகிறது. இந்த மார்க்கத்தை புறக்கணித்து விட்டு வேறொரு வழிகாட்டலின் பக்கம், வாழ்க்கை அமைப்பின் பக்கம் செல்வது என்பது இந்த மார்க்கத்துக்கு முரணான திசையில் பயணிப்பதாகும். ஸோ சூரத்துல் மாயிதாவுடைய அந்த மூன்றாவது வசனம், அதாவது அல் யௌம் அக்மல் துலக்கும் தீனக்கும் வ அத்மம்து அலைக்கும் நிஅமதி வ ரதீது லக்குமுல் இஸ்லாம தீனா என்ற இந்த வசனம் வந்து நிறுவுவது வந்து இந்த உண்மையை தான். அதாவது எந்த உண்மையை? இது வந்து ஒரு நிலையான மார்க்கம். இஸ்லாம் வந்து ஒரு நிலையான மார்க்கம். இது வந்து நிரந்தரமான ஷரியத். இஸ்லாம் என்பது நிரந்தரமான ஷரியத். அல்லாஹ் முஸ்லிம்களுக்காக பொருந்தி கொண்ட இந்த மார்க்கம் தான் அதன் இறுதியான வடிவம். புரியுதுங்களா? இந்த ஷரியத்தினுடைய இறுதியான வடிவம் என்னது? அல்லாஹ் முஸ்லிம்களுக்காக பொருந்தி கொண்ட இந்த தீனுல் இஸ்லாம் என்னும் மார்க்கம் தான் இந்த ஷரியத்தின் முழுமையான இறுதியான வடிவம். இதுதான் அந்த காலகட்டத்திற்கான, அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்திற்கான ஷரியத்தாக இருந்தது. இதுதான் ஒவ்வொரு காலகட்டத்திற்குமான ஷரியத்தாக இருக்கும், இருக்க முடியும், இருக்க வேண்டும். ஏன்னா ஒவ்வொரு காலகட்டத்திற்கும் தனித்தனியான மார்க்கம் என்பது கிடையாது. ஸோ இதுதான் வந்து மனித சமூகத்திற்கு வழங்கப்பட்ட இறுதியான மார்க்கம். இந்த மார்க்கம் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு, முழுமையடைந்து விட்டது. அல்லாஹ் வந்து மனிதர்களுக்காக இந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொண்டு விட்டான். ஸோ யார் வந்து இந்த மார்க்கத்தை மாற்ற விரும்புகிறாரோ, அல்லது இதில் ஏதேனும் ஒரு அம்சத்தை சேர்க்க விரும்புகிறாரோ, அல்லது இதில் இருந்து ஏதேனும் ஒரு அம்சத்தை நீக்க விரும்புகிறாரோ, அவர் வந்து இஸ்லாத்தை விடுத்து வேறொன்றையே விரும்புகிறார். புரியுதுங்களா? இஸ்லாமிய மார்க்கத்தை விடுத்து வேறொரு மார்க்கத்தையே விரும்புகிறார். இஸ்லாமிய அமைப்பு முறையை விடுத்து வேறொரு அமைப்பு முறையே விரும்புகிறார். இஸ்லாமிக் ஐடியாலஜி, இஸ்லாமிய சித்தாந்தத்தை விடுத்து வேறொரு சித்தாந்தத்தையே விரும்புகிறார். ஸோ யார் வந்து இஸ்லாத்தை விடுத்து வேறொரு மார்க்கத்தை விரும்புவாரோ அது அல்லாஹ்விடத்தில் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது என்பதுதான் இந்த வசனம் வந்து, அதாவது சூரத்துல் மாயிதாவுடைய இந்த மூன்றாவது வசனம் வந்து நமக்கு தெளிவுபடுத்துது. ஸோ கொள்கை ரீதியான அந்த கண்ணோட்டம், வணக்க வழிபாட்டு சடங்குகள், அதுபோல் முறையான மனித வாழ்வுக்கு அவசியமான சட்டங்கள், ஸோ இவற்றை எல்லாம் கொண்டு, இவற்றையெல்லாம் உள்ளடக்கியுள்ள இந்த இறைவனுடைய இந்த வழிகாட்டல் வந்து மனித வாழ்வின் ஒவ்வொரு விவகாரத்திலும், மனித வாழ்வினுடைய ஒவ்வொரு விவகாரம், அது சமூக விவகாரமாக இருந்தாலும் சரி, பொருளாதார விவகாரமாக இருந்தாலும் சரி, அரசியல் விவகாரமாக இருந்தாலும் சரி, நிர்வாகம் சார்ந்த விவகாரமாக இருந்தாலும் சரி, இராணுவ விவகாரமாக என்று ஒவ்வொரு விவகாரத்திலும் ஆதிக்கம் செலுத்துகிறது. அது அதன் எல்லைகளுக்கும், அது அதற்கே உரித்தான எல்லைகளுக்கும் அதற்கே உரித்தான வரம்புகளுக்கும் உட்பட்டு வெளியேறி செல்லாமல், ரொம்ப வரம்பு மீறாமல் மனித வாழ்வு வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் நோக்கி செல்வதை வந்து அது அனுமதிக்குது, அது உத்தரவாதப்படுத்துகிறது. ஏன்னா அதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அது மனித சமூகத்திற்கு வழங்கப்பட்ட இறுதியான மார்க்கமாக இருக்கிறது, இறுதியான முழுமையான பூரணப்படுத்தப்பட்ட மார்க்கமாக இருக்கிறது. ஏன்னா எந்த ஒன்றுமே, அதாவது மனிதர்களை படைத்த இறைவனுக்கு எந்த ஒன்றுமே தெரியாமல் இருந்திருக்காது, தெரியாமல் இருக்காது. அதாவது மனிதர்கள் வந்து ஒவ்வொரு தளங்களிலும் அன்றாட வாழ்க்கையில் ஒவ்வொரு தளங்களிலும் ஒவ்வொரு களங்களிலும் எதிர்கொள்ளும் அன்றாட பிரச்சனைகள் எப்படிப்பட்டவையாக இருக்கும், அந்த பிரச்சனைகளினுடைய தன்மை என்னென்ன விதமாக இருக்கும், அந்த பிரச்சனைகள் வந்து எத்துணை பரிமாணங்களை கொண்டவையாக இருக்கும். ஸோ இது எல்லாமே, ஸோ இவ்வளவு பிரச்சனைகளை சந்திக்கும் மனித சமூகத்திற்கு எந்தெந்த பிரச்சனைகளுக்கு எம்மாதிரியான தீர்வுகள் வந்து உகந்ததாகவும் பொருத்தமாகவும் அந்த மனித சமூகத்தின் நலன்களை உத்தரவாதப்படுத்தும் விதத்திலும் இருக்கும் என்பது இறைவனுக்குத்தான் நன்றாக தெரியும். புரியுதுங்களா? மனிதர்களை படைத்த இறைவனுக்குத்தான் நன்றாக தெரியும். ஸோ அதனாலதான் மனித வளர்ச்சி வந்து இந்த மார்க்கத்துல வந்து உள்ளடங்கி இருக்கிறது, இந்த மார்க்கத்தினுடைய வழிகாட்டல்களில் ஏவல் விலக்கல்களில் உள்ளடங்கி இருக்கிறது. ஒவ்வொரு தேவையும், மனிதர்களுடைய மனித சமூகத்தினுடைய ஒவ்வொரு தேவையும் இந்த மார்க்கத்தில் வந்து கவனத்தில் கொள்ளப்பட்டிருக்கின்றன. புரியுதுங்களா? சோ இப்படி இல்லாம யார் வந்து வேறு வகையில் எண்ணுகிறாரோ இந்த மார்க்கத்தை பற்றி வேறு வகையில், அதாவது இந்த மார்க்கம் வந்து வெறுமனே வந்து பள்ளிவாசலோடு குறுகிவிட்டது, அல்லது இந்த மார்க்கம் வந்து வெறுமனே சடங்கு சம்பிரதாயங்களோடு குறுகிவிட்டது, இந்த மார்க்கத்திற்கு வந்து சமூக, அதாவது பொருளாதார ரீதியில் பொருளாதார தளங்களில் இந்த மார்க்கம் வழிகாட்டல்களை வழங்கவில்லை, அரசியல் தளங்களில் இந்த மார்க்கம் வழிகாட்டல்களை வழங்கவில்லை, அல்லது நிர்வாக தளங்களில் இந்த மார்க்கத்தில் வழிகாட்டல் இல்லை, அல்லது இதர தளங்களில் மனிதர்களுடைய அனைத்து தளங்களிலும் வெவ்வேறு தளங்களில் இந்த மார்க்கத்தில் வழிகாட்டல் இல்லை என்று யார் வந்து இந்த மாதிரி வேறு விதமாக எண்ணுகிறாரோ அவர் அல்லாவை நம்ப வேண்டிய முறைப்படி நம்பவில்லை, அவனை மதிக்க வேண்டிய முறைப்படி மதிக்கவில்லை என்றே புரிந்து கொள்ளப்படும். இதை வந்து வேற விதமாக நம்ம புரிந்து கொள்ள முடியாது. ஏன்னா அல்லாவே அறிவான், மனிதர்கள் அறிய மாட்டார்கள். அதாவது மனிதர்களை, மனித சமூகத்தை படைத்த அல்லாவே மனிதர்களுக்கு எது நல்லது கெட்டது, எது நன்மை தீமை, எது தீமை விளைவிக்கும், எது நன்மை பயக்கும், எது வந்து ஆக்கப்பூர்வமாக இருக்கும், இம்மாதிரியான பிரச்சனைகளுக்கு எம்மாதிரியான தீர்வுகள் வந்து ஆக்கப்பூர்வமாக பொருத்தமானதாக நன்மையானதாக இருக்கும் என்பதை மனிதர்கள் அறிய மாட்டார்கள், அல்லாவே அறிவான். புரியுதுங்களா? சோ அப்ப அல்லாஹ் வந்து மனிதர்களுக்காக எதை ஏற்படுத்தி உள்ளானோ அதில் தான் மனிதர்களுக்கு நன்மைகளும் நலன்களும் இருக்கின்றன. சோ அப்ப அல்லாஹ்வுடன் மேற்கொள்ள வேண்டிய குறைந்தபட்ச ஒழுக்கம் என்பது, நாம் வந்து அல்லாஹ்வுடன் மேற்கொள்ள வேண்டிய குறைந்தபட்ச ஒழுக்கம் என்பது அவனுடைய விதிகளுக்கு முன்னால் நம்முடைய கணிப்புகளை முன்வைக்காமல் இருப்பது, நம்மளுடைய ஸ்பெகுலேஷன்ஸை முன்வைக்காமல் இருப்பது. ஏன்னா இப்ப மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டம், அதாவது நம் முன்னால் இருக்கக்கூடிய நம்மை ஆதிக்கம் செலுத்தக்கூடிய மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டத்திட்டங்கள் வந்து ஸ்பெகுலேஷன்ஸின் அடிப்படையில், மியர் ஹைபாத்திசிஸ் அல்லது ஸ்பெகுலேஷன், ஊகங்களின் அடிப்படையில். ஏன்னா மனிதர்களுக்கு வந்து வருங்காலங்களில் வரப்போவது தெரியாது. அவர்களுடைய அந்தந்த காலகட்டங்களில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள், சமூக சூழல்கள், சமூக அழுத்தங்கள், சமூகம் சந்தித்துக் கொண்டிருக்கக்கூடிய பிரச்சனைகள், அவரவருக்கென்று இருக்கக்கூடிய தனிமனித சாய்வுகள், சமூக சாய்வுகள், அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய சமூகத்தின் தேவைகள், இவை எல்லாத்தையும் கருத்தில் கொண்டுதான் மனிதர்களுடைய சட்டம் அமைந்திருக்கும். மனிதர்கள் வந்து இவை எல்லாவற்றையும் அடிப்படையாக கொண்டுதான் சட்டம் இயற்றுகிறார்கள், இயற்றியிருப்பார்கள். புரியுதுங்களா? ஸோ அப்போ நம்ம வந்து அல்லாஹ்விடம் மேற்கொள்ள வேண்டிய குறைந்தபட்ச ஒழுக்கம் என்ன அப்படின்னா, அவனுடைய விதிகளுக்கு முன்னால் நம்முடைய இந்த மாதிரியான கணிப்புகளை முன்வைக்காமல் இருப்பதுதான். ஏன்னா இந்த மியர் ஸ்பெகுலேஷன், நம்முடைய கணிப்பின் அடிப்படையில், மனிதர்களுடைய கணிப்பின் அடிப்படையில் இயற்றப்பட்ட சட்டங்களின் விளைவாகத்தான் இன்று மனிதர்களுடைய பிரச்சனைகள், மனிதர்கள் சந்திக்கக்கூடிய அன்றாடம் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் எட்டப்படாமலே இருக்கின்றன. அதற்கு வந்து பெலஸ்தீன் இஷ்யூ வந்து மிக சிறந்த உதாரணம். இப்ப கரண்ட் சினாரியோ வந்து பெலஸ்தீன் இஷ்யூ வந்து போய்கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 3 மாதங்களுக்கு மேலாக இனப்படுகொலைகள் வந்து கட்டவிழ்ந்து கொண்டிருக்கின்றன அந்த நிலப்பரப்பில். அப்போ இவ்வளவு ரத்த சிந்தல்கள் ஏற்பட்டும், இவ்வளவு ரத்த சிந்தங்களும் குரூரங்களும் ஏற்பட்டும், இவர்கள் சொல்லக்கூடிய கோட் அண்ட் கோட் முற்போக்கான சட்டங்களால், முற்போக்கான அமைப்பு முறையால், சிஸ்டத்தால் அதற்கு ஒரு தீர்வை எட்ட முடியவில்லை. இவ்வளவு நாட்கள் ஆகிவிட்டன, இவ்வளவு உயிர்கள் பலியாகிவிட்டன, இவ்வளவு ரத்த சிந்தல்கள் ஏற்பட்டு விட்டன. ஸோ அப்போ இப்போ மனிதர்களால் உருவாக்கப்பட்ட சட்ட திட்டங்களும் அமைப்பு முறைகளும் வந்து குனிந்த தலையுடன் தோல்வியை தழுவி நிற்கின்றன. புரியுதுங்களா? ஏன்னா நமக்கு தெரியும், இந்த மனிதர்களால் இயற்றப்பட்ட சட்டங்களால் மனிதர்கள் தங்களுடைய அன்றாட வாழ்க்கை களங்களில், தளங்களில் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கும் விவகாரங்களுக்கும் தீர்வுகளை, நிரந்தரமான தீர்வுகளை, ஆக்கப்பூர்வ தீர்வுகளை கொண்டு வர முடியாது என்பது. ஸோ அதனால உண்மையில் நாம் வந்து அல்லாஹ்வுடன் மேற்கொள்ள வேண்டிய ஒழுக்கம் என்னன்னா, அல்லாஹ் நமக்கு வந்து எதை தந்துள்ளானோ அதை மட்டுமே பின்பற்றுவதாகும். அவன் அமைத்து கொடுத்த விதிகளுடன் வேற எதையும் வந்து கலக்காமல் இருப்பதாகும். புரியுதுங்களா? அவற்றை வந்து அவன் ஏற்படுத்தி கொடுத்த விதிமுறைகளை, ஏவல் விலக்கல்களை, கட்டளைகளை, சட்டத்திட்டங்களை மனம் வந்து விருப்பத்துடன் ஏற்றுக்கொள்வதை தவிர நமக்கு வேறு எந்த தெரிவும் வேறு எந்த சாய்ஸும் வந்து இருக்கக்கூடாது ஆஸ் அ முஸ்லிமா. ஸோ இந்த சூறால, சூரத்துல் மாயிதால வந்து தொடர்ச்சியா ஷரியத்தினுடைய சட்டத்திட்டங்களும் வணக்க வழிபாட்டு விவகாரங்களும் வந்து பேசப்படுகின்றன. புரியுதுங்களா? உண்மையான கொள்கையின் இயல்பு, அதே மாதிரி உபூதியத் என்னும் இறைவனுக்கு அடிமையாக இருப்பதன் இயல்பு, அவனை இறைவனை மட்டுமே வணங்குவதன் இயல்பு ஆகியவற்றின் விளக்கமும் பேசப்படுகின்றன. அதுபோல் முஸ்லிம் சமூகம் மற்ற சமூகங்களுடன் என்ன வகையான தொடர்புகளை கொண்டிருக்க வேண்டும் என்பது குறித்த விளக்கமும் இதில் பேசப்படுகின்றன. அதுபோல் மனித சமூகத்தில் தனக்கு முன்னால் உள்ள வேதங்களின் கருத்துக்களை பாதுகாக்கக்கூடிய, தன் வேதத்தை கொண்டு அல்லாஹ்வுக்காக நின்று நீதியுடன் சான்று பகரக்கூடிய முஸ்லிம் சமூகத்தின் பொறுப்புகள் குறித்த விளக்கமும் வந்து இந்த அத்தியாயத்துல சூரத்துல் மாயிதால வந்து பேசப்படுது. அது மட்டும் இல்லாம அல்லாஹ் நல்லா கேட்டுக்கிடுங்க, அல்லாஹ் அருளியதை கொண்டு மட்டுமே தீர்ப்பளித்தல், அல்லாஹ் அருளிய சிலவற்றை விட்டு நம்ம வந்து தூரமாக்கும் விளக்கும் குழப்பம், இப்ப இருக்கக்கூடிய குழப்பங்கள் குறித்து எச்சரிக்கையாக இருத்தல், இவற்றை குறித்த விளக்கங்களும் வந்து இந்த அத்தியாயத்துல வந்து பேசப்படுகிறது. அதுபோல் தனி மனித உணர்வுகளுக்கு உட்பட்டோ, அன்பினாலோ, சென்டிமெண்ட்ஸ்னாலோ, எமோஷனலிசத்தினாலோ, சார்பினாலோ, அல்லது ஒரு சாரார் மீதுள்ள வெறுப்பாலோ நீதிக்கு எதிராக சாய்ந்து விடுதல் குறித்த விவகாரமும் வந்து இந்த அத்தியாயத்துல வந்து பேசப்படுது. சோ அல்லாஹ் அருளியதை கொண்டு மட்டுமே தீர்ப்பளித்தல் என்பது பற்றி இந்த சூரத்துல் மாயிதால வந்து பேசப்படுது அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். இது மூன்று இடங்கள்ல வந்து சூரத்துல் மாயிதால வந்து இப்படி வந்து வசனங்கள் அமைகின்றன. அதாவது ஒரு வசனம் வந்து எப்படி வருது அப்படின்னு சொன்னா, யார் வந்து அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தாம் நிராகரிப்பாளர்கள்னு வருது. யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தாம் நிராகரிப்பாளர்கள். இது வந்து 44வது வசனம், சூரத்துல் மாயிதாவுடைய 44வது வசனம். ஒமன் லம் யஹ்குமு பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் காஃபிரூன். புரியுதுங்களா? யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தாம் நிராகரிப்பாளர்கள். அதுபோல் யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் தாம் அநியாயக்காரர்கள். இது வந்து சூரத்துல் மாயிதாவுடைய 45வது வசனம். ஒமன் லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுத் ஸாலிமூன். அவர்கள்தாம் அநியாயக்காரர்கள். அதுபோல் சூரத்துல் மாயிதாவுடைய 47வது வசனம் எப்படி வருது அப்படின்னு சொன்னா, யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள்தாம் பாவிகள் என்று வருகிறது. இது 47வது வசனம். புரியுதுங்களா? ஒமன் லம் யஹ்கும் பிமா அன்ஸலல்லாஹு ஃபஉலாயிக ஹுமுல் ஃபாசிகூன். உலாயிக ஹுமுல் ஃபாசிகூன், ஃபாசிக்னு வருது. ஸோ மூன்று இடங்கள்ல வந்து அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்காதவர்களை நிராகரிப்பாளர்கள் என்றும் அநியாயக்காரர்கள் என்றும் பாவிகள் என்றும் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். புரியுதுங்களா? இந்த சூரத்துல் மாயிதால. ஸோ அப்ப இதன் மூலமா நம்ம விளங்கக்கூடிய விஷயம் என்னன்னா, யார் அல்லாஹ் அருளியதன்படி தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்கள் வந்து அல்லாஹ் ஒருவனே வணக்கத்திற்கு தகுதியானவன் என்பதன் ஒரு அம்சத்தை வெளிப்படையாக மறுக்கின்றவர்களாக இருக்கிறார்கள் என்பது இந்த வசனங்களிலிருந்து தெளிவாகிறது. புரியுதுங்களா? இது இல்லைன்னு வந்து மறுக்க முடியாது யாரும். புரியுதுங்களா? இதே வந்து அவர்கள் தங்களுடைய சொற்களின் மூலமாகவோ நாவுகளின் மூலமாகவோ மறுக்கவில்லை, அதாவது மறுக்காமல் இருக்கிறார்கள் என்றாலும் தங்களுடைய செயல்பாட்டு ரீதியாக பலர் வந்து வெளிப்படையாக இதை மறுக்கக்கூடியவர்களாகத்தான் இருக்கிறார்கள். இதற்காகத்தான் வந்து திருக்குர்ஆன் வந்து தெல்ல தெளிவாக சொல்கிறது, அல்லாஹ் மட்டுமே வணக்கத்திற்கு தகுதியானவன், ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானது என்பதை வந்து தெல்ல தெளிவாக சொல்கிறது. இதை அவர்கள் ஏற்றுக்கொள்ள மறுப்பதால் திருக்குர்ஆன் வந்து அவர்களை நிராகரிப்பு, அநியாயம், பாவம் ஆகிய மூன்று பண்புகளை கொண்டு அடையாளப்படுத்துகிறது. இந்த சூரத்துல் மாயிதால் நான் இப்ப வாசிச்ச இந்த வசனத்திலே வந்து அந்த மூன்று பண்புகள் இடம்பெறுகின்றன. அதாவது யார் வந்து ஆட்சி அதிகாரம் அல்லாஹ்வுக்கு மட்டுமே உரித்தானது என்பதை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் வந்து அவன் அருளிய அந்த ஆட்சியாளன் நிர்ணயித்த வரையறுத்த அருளிய சட்டங்களின் அடிப்படையில் தீர்ப்பளிக்கவில்லையோ அவர்களை வந்து நிராகரிப்பு, அநியாயம், பாவம் ஆகிய பண்புகளை கொண்டு அவர்கள் மீது குற்றம் சாட்டுகிறது இந்த வசனம். புரியுதுங்களா? ஏன்னா சூரத்துல் இஸ்ரால வந்து இன்னொரு வசனம் வருது. சூரத்துல் இஸ்ராவுடைய இறுதி வசனத்தை நீங்க பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது குலில் ஹம்துலில்லாஹி அல்லதி லம் யத்தஹிது வலதா வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க். அதாவது புகழ் அனைத்தும் அல்லாஹ்வுக்கே, who has not taken a son, லம் யத்தஹிது வலதன், அதாவது அவனுக்கு மகன் கிடையாது, who has not taken a son, மகன் கிடையாது அப்படிங்கிறதுல முஸ்லிம்கள் தெளிவாக இருக்கிறார்கள். யார் வந்து அல்லாஹ்வுக்கு மகன் இருக்கிறான் என்று வாதாடுகிறார்களோ அவர்கள் இணை வைப்பு குற்றத்திற்கு ஆளாகிவிட்டார்கள் என்று சொல்வதில் வரிந்து கட்டி கொண்டு முன்னணியில் நிற்கிறார்கள். ஆனா தொடர்ச்சியாக அடுத்த வசனத்திலே சூரத்துல் இஸ்ரால வந்து அல்லாஹ் சொல்கிறான், அதாவது லம் யத்தஹிது வலதன் வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க். புரியுதுங்களா? அதுபோல் ஆட்சி அதிகாரத்தில் அவனுக்கு சரிநிகர் கிடையாது, ஈடிணை கிடையாது. இதை சொல்ல மாட்டேங்கிறாங்க, இது குறித்து விளக்கம் கொடுக்க மறுக்கிறார்கள், இதை பேச மறுக்கிறார்கள். ஏனென்றால் இது வந்து தங்களுக்கு மேல் இருக்கும் முதலாளிகளின், தங்களுக்கு மேல் இருக்கும் ஆட்சியாளர்களின் அடிமடியில் கை வைப்பதாகிவிடும். ஸோ அப்போ தங்களுக்கு மேல் இருக்கும் ஆட்சி அதிகாரத்தில் அல்லாவுக்கு பகரமாக இன்னொருவரை வைப்பதும் சமமான அளவில் இணை வைப்பு அப்படிங்கிறது அந்த வசனம் தெள்ள தெளிவாக சொல்லுது. எப்படி வந்து இறைவனுக்கு ஒரு மகன் இருக்கிறான் என்று யாரேனும் வாதாடுவார்களோ, எப்படி அது வந்து இணை வைப்பு குற்றத்திற்கு சமமாகுமோ, எப்படி அது இணை வைப்பே ஆகுமோ, அப்படித்தான் ஆட்சி அதிகாரத்தில் சட்டம் இயற்றும் உரிமையை, ஆட்சி செய்யும் உரிமையை அல்லாவை தவிர இன்னொருவருக்கு வழங்குவதும் இணை வைப்பு குற்றம் தான் அப்படிங்கிறது இந்த வசனம் சொல்லுது. நம்ம சொல்லல. லம் யத்தஹிது வலதா, அல்லாஹ் வந்து he has not taken a son, அவனுக்கு வந்து மகன் கிடையாது. வலம் யகுன் ஷரீகுன் ஃபில், வலம் யகுன் லஹு ஷரீகுன் ஃபில் முல்க். புரியுதுங்களா? Who has not a partner in the kingdom, அதாவது ஆட்சி அதிகாரத்தில் முல்கில் அவனுக்கு பார்ட்னர் கிடையாது, ஈடிணை கிடையாது. புரியுதுங்களா? ஸோ நம்ம வந்து இந்த சூரத்துல் மாயிதா வந்து இன்ஷா அல்லாஹ் அடுத்து திருக்குர்ஆனின் நிழலில் தப்சீர் வந்து அடுத்து வெளிவர இருக்கிறது ஆறாம் பாகம். ஆறாம் பாகம் வந்து சூரத்துல் மாயிதாவுடைய விளக்க உரையை குறித்து தான் பேசுகிறது இன்ஷா அல்லாஹ். அப்ப அந்த சூரத்துல் மாயிதா வந்து எந்த அளவுக்கு தீன் என்றால் என்ன, தீனுல் இஸ்லாம் என்றால் என்ன என்பதை குறித்து விளக்கம் அளிப்பதில், என்பதை வந்து விளக்குவதில் எந்த அளவுக்கு வந்து முக்கிய பங்காற்றுகிறது என்பதை வந்து சுருக்கமாக பேச வேண்டும், உங்களோடு பகிர வேண்டும் என்று நினைத்தேன். இன்ஷா அல்லாஹ் மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் Sammil. இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் நிலவட்டுமாக.